يصير الفعل اللازم متعديا بنقله إلى بابي أفعل وفعل كما يتضح من الأمثلة الآتية. يصير صار يصير means to become. The فعل لازم becomes متعدي بنقله إلى بابي when it is transferred to إلى بابي أفعل وأفعل. அஃஅல பாபையும் ஃபஅல பாபையும் நீங்க கொண்டு போகும்போது லாசிம் வந்து முத்தாத்தியாக மாறும். كما يتضح من الأمثلة as it is explained from the following examples. இப்போ ஃபெயில் லாசிம் verb வந்து இருக்கு பேஸ் ஃபார்ம்ல. அது பாப் அஃஅலுக்கும் பாப் ஃபஅலுக்கும் கொண்டு போகும்போது நக்கல், நக்கல்னா கொண்டு போகும்போது டு டிரான்ஸ்ஃபர். ஓகே, அந்த பாபுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஏன்னா உங்களுக்கு ஃபெயில் லாசிம் வந்து முத்தாத்தியா மாறிடும். உதாரணமா இங்க துக்தூர் ஃபாசல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹரஜ ஹாமிதும் மினல் ஃபஸ்லி. ஸோ நல்லா நம்மளுக்கு தெரியும் ஹரஜ வந்து ஃபெயிலுல் லாசிம். பட் அஹ்ரஜல் முதரிசு ஹாமிதன் மினல் ஃபஸ்லி, the teacher sent out Hamid from the classroom. வெளியேற்றிட்டாங்க. அப்போ when you bring kharaja to akhraja, al mudarrisu அந்த அஹ்ரஜ வந்து என்ன அது will have a maf'ul bihi, that is Hamidan, that is your maf'ul bihi. சரிங்களா? نزل الجريح من سيارة الإسعاف. The wounded person got down from the ambulance. سيارة الإسعاف ambulance. سيارة car அல்ல vehicle. இஸ்ஆஃப்னா emergency. இப்போ எது எமர்ஜென்சி வெஹிக்கிள்னா ஆம்புலன்ஸ். அன்சலல் முமர்ரிதூன அல் ஜரீஹ மின் சய்யாத்தில் இஸ்ஆஃப். அப்போ இங்க முமர்ரிதூன யார்? Nurses, male nurses. They brought down the wounded person from the ambulance. அப்போ மேல் நர்சஸ் என்ன செய்யறாங்க? அந்த wounded பர்சனை இறக்கி வைக்கிறாங்க, இறக்குறாங்க. எங்க இருந்து? அந்த emergency car, emergency vehicle means ambulance வந்து இறக்கி. அப்போ உங்களுக்கு நசல இருக்கும்போது பேஸ் ஃபார்ம்ல ஃபெயில் சுலாசியல் முஜரதுல it is a transitive, I mean al fi'l lazim intransitive. Where when you bring as anzala பாருங்க, முமர்ரிதூன is the fa'il, al jariha is maf'ul bihi. அது என்ன இது உங்களுக்கு முத்தாதிவாக மாறிடுது. நெக்ஸ்ட் நம்பர் 3, ஜலச தாலிபு அல் ஜதீது அமாமல் முதரிசி. The new student sat in front of the teacher. So we know very well jalasa is a fi'l lazim. But ajlas al mudarrisu at-talib al jadid amamahu. The teacher made the new student sit in front of him.
ஸோ எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ இவ டீச்சர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை உட்கார வச்சாங்க, உங்களுக்கு முன்னாடி உட்கார வச்சாங்க. அப்போ அஜ்லச ஜலச நீங்கள் அஜ்லச கொண்டு வந்த ஃபெயில் அந்த லாசிமான வேர்பு இப்போ முத்தஅத்தியா மாறிச்சு. Because தாலிப is மஃபூல் பி. நزل الطفل من الطائرة. نزل الطفل من الطائرة. So the child got down from the flight. نزلت الطفل من الطائرة. I got down. I got the child. Or I brought down. I brought the child from the flight. நான் வந்து என் குழந்தைய ஃப்ளைட்ல இருந்து இறக்குனேன். நாமல் மரீது, நாமல் மரீது, the sick, the patient slept. நவ்வம தவாவுல் மரீத, the medicine made the patient or sick sleep. So மேலே ஃபர்ஸ்ட் உள்ளது பார்த்து நாமல் மரீது, நாம வந்து உங்களுக்கு ஃபெயில் லாசிம், ஃபெயில் ஃபைல முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, நவ்வம தவாவுல் மரீது, அந்த மாத்திரை கொடுத்தோன்னே அந்த மாத்திரை வந்து அந்த பேஷண்ட் வந்து தூங்க வச்சிருச்சு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நவ்வம என்ன இது உங்களுக்கு ஃபெயில் முத்தாத்தி. ஸோ மேலே உங்களுக்கு வந்து அஃபல பாப்ல உள்ளது எல்லாமே உஸ்தாத் கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு வந்து ஃபஅல பாப்ல இருந்து கொடுத்துருக்காங்க. உதாரணம், நஜா ருக்காபு சையாத்தி அல்லதி இன்கலபத். ருக்காபு சையாத்தி, ருக்காபு is file, right? சையாத்தி is முதாஃபிலே. The passenger of the car Naja saved, were saved. அவங்க வந்து பாதுகாப்பு அடைஞ்சாங்க. அந்த கார் என்னாச்சு? அல்லத்தி இன்கலபத், the car which overturned, தடமாறி புரண்டு போன அந்த கார்ல இருந்த பேசஞ்சர்ஸ் வந்து என்ன செஞ்சாங்க? பாதுகாப்பா இருந்தாங்க. ஆனா இங்க பாருங்க, நஜா நஜல்லாஹு ருக்கப சையாத்தி அல்லத்தி, Allah saved the passenger of the car which overturned. அல்லாஹ் வந்து காப்பாத்தணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நஜ்ஜா. அப்போ நஜா is the base form where Naja is fil lazim, and najja when you bring it in the form to fa'ala, najja becomes here al fi'l al mutaaddi, because Allah is the fa'il, rukaba is maf'ul bi.
Okay, another important point is given here. إذا نقل الفعل المتعدي إلى مفعول واحد إلى هذين البابين تعدى إلى مفعولين نحو. இங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இதா நுகில அல் ஃபெல் முத்தஅத்தி இலா மஃபூலின் வாஹித் இலா ஹாதைனி அல் பாபைனி, இந்த ரெண்டு பாப்ல உள்ள முத்தத்தியான வேர்பு, முத்தத்தினா உங்களுக்கு ஒரு மஃபூல் கொடுக்கக்கூடிய ஒரு முத்தத்தியான வேர்பு, அதை நீங்க வந்து இந்த ரெண்டு பாபுக்கு மாத்துனீங்கன்னா, so thing is here, the mutaddi verb of producing one maf'ul bihi, if it is transferred to these two verbs, ta'adda ila maf'ulaini, it becomes doubly transitive. ஆக முத்தாதி ஃபைல் முத்தாதியில ஒரு மஃபூல கொடுக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஃபைல் எந்த பாப்ல நீங்க டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா, மாத்துனீங்கன்னா என்ன ஆயிரும்? டபுள் transitive ஆயிரும். தஅத்தா இலா மஃபூலைனி. ஓகே, எக்ஸாம்பிள் சமியல் முதரிசு அல் குரான். நமக்கு நல்லா தெரியும், சமிய வந்து ஃபில் முத்தாதி and produces one maf'ulin wahidin, correct? Samiya fi'l, mudarisul fa'il, Quran is maf'ul bihi. The teacher heard the Quran. Asma tullabu al mudaris al Quran, the students made the teacher listen to the Quran. அப்ப துல்லாப் மாணவர் என்ன செய்றாங்க? ஆசிரியர் வந்து கேட்க வைக்கிறாங்க, குரானை வந்து அவங்க ஓதுறதை கேட்க வைக்கிறாங்க. அப்போ துல்லாபு is a fa'il, al mudarris maf'ul bihi al awwal, al Quran maf'ul bihi al thani. فهم الطالب الدرس, the student understood the lesson. But فهم فعل الطالب is a fa'il, الدرس is مفعول به. فهم المدرس الطالب الدرس, the teacher made the students understand the lesson. இப்போ இங்க ஃபஹம ஃபேல் அல் முதரிஸ் ஃபாயில் தாலிப மஃபூல் தாலிப மஃபூல் பிஹி அவ்வல் அத்-தர்ஸ் மஃபூல் பிஹி அஸ்ஸானி. அப்போ இங்க ரெண்டு மஃபூல் பிஹி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு சிங்கிள் மஃபூல் பிஹி கொடுக்கக்கூடிய அந்த ஃபேலு இந்த ரெண்டு பாபுக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா அது ரெண்டு மஃபூல் பிஹி கொடுக்கும். அழகான உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க, பாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்ஷா அல்லாஹ் தம்ரீனை பார்த்துட்டு என்னுடைய கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அத்கில் குல்ல ஃபிஅல் மிம்மா யஅதி ஃபி ஜும்லத்தைனி في الجملة الأولى كما هو وفي الجملة الثانية بعد إدخال همزة التعدية عليه. What a beautiful exercise here. أدخل كل فعل مما يأتي في جملتين. இப்போ என்ன செய்யணும்? கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபெயிலையும் ரெண்டு ஜும்லால வந்து அத்ஹில் குல்ல ஃபெயிலின் மிம்மா யாத்தி ஃபி ஜும்லத்தைன். கீழே கொடுக்குறதுல ஒவ்வொரு வாக்கியத்திலையும் ரெண்டு சென்டென்ஸும் கொண்டு வரணும் அந்த வேர்பை பயன்படுத்தி. ஜும்லத்தில் உள்ள comma as it is mentioned. First சென்டென்ஸ்ல எப்படி அங்க கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி. செகண்ட் ஃபில் ஜும்லத்தில் சானியத்தி பாத இத்காலி ஹம்ச தாதியா. செகண்ட் எக்ஸாம்பிள்ல நம்ம என்ன செய்யணும்? ஹம்ச தாதியாவை உள்ள பகுதி கொண்டு வரணும், ஆட் பண்ணணும். Okay, in the first example, as per the example given, in the second example, we need to enter Hamza Tadiya to it. Okay, பாருங்க. خرج حامد من الفصل. Hamid left from the classroom. أخرج المراقب حامد من فصلي. أخرج المراقب حامدا. The supervisor sent out Hamid from the classroom. வெளியேற்றிட்டான். Made him leave the classroom. இல்லையா? இப்போ இதே மாதிரி நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய எக்ஸசைஸை பண்ணணும். தஹல ஹாமிதுன் அல் ஃபஸ்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும், தஹல வந்து உங்களுக்கு ஃபெயிலுல் லாசியாவும் பயன்படுது, முத்தாத்தியாவும் பயன்படும். ஓகே, எப்படின்னா அது முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏதாவது ஸ்பெசிஃபைடு திங்ஸ். தஹல ஹாமிதுன் அல் ஃபஸ்ல, ஹாமித் என்னது கிளாஸ் ரூம். தஹல வில்லியமு ஃபில் இஸ்லாம், வில்லியம் எம்ப்ரேஸ் இன் இஸ்லாம். அப்போ ஃபி வரணும். அப்போ அது முத்தியத்தியாவும் லாசிமும் செயல்படுது. இப்போ தஹல ஹாமிதுன் அல் ஃபஸ்ல, Hamid enter the class room, fine. அதுஹலல் முராக்கிபு அவு அதுஹலல் முதரிசு ஹாமிதன் அல் ஃபஸ்ல. அதுஹல அல் முராக்கிபு அல்லது அல் முதரிசு ஹாமிதன் அல் ஃபஸ்ல. இப்போ முராக்கிப் அல்லது டீச்சர் ஹாமித உள்ள கிளாஸ்க்குள்ள நுழைச்சாங்க. Made Hamid enter the class, clear? அப்போ இங்க என்ன ஆயிடுது? இங்க இருக்கும்போது ஒரு transitive ஒரு மஃபுல் பி கொடுத்தது. இப்போ அதுஹலல் முராக்கிபு ஹாமிதன் அல் ஃபஸ்ல, ஹாமிதன் ஒரு மஃபுல் பி அல் அவ்வல், அல் ஃபஸ்ல மஃபுல் பி நம்பர் 2, அல் ஃபஸ்ல மஃபுல் பி நம்பர் 2. அதே மாதிரி ஜலச ஹாமிதுன் ஃபில் ஃபஸ்லி, ஹாமித் சிட், இல்லை ஜலச முஹம்மதுன் ஃபில் ஃபஸ்லி.
அஜ்லஸ அல் முதரிசு அல் முராக்கிபு ஹாமிதன் ஃபில் ஃபஸ்லி. The முராக்கிப், the supervisor, Al முதரிஸ் made Hamid sit in the classroom. So இங்கே இருக்கும்போது இன்ட்ரான்சிட்டிவாக இருந்தது. இங்கே அஜ்லஸ அல் முராக்கிபு ஹாமித் ஃபில் ஃபஸ்லி சொல்லும்போது டிரான்சிட்டிவாக மாறிடுது. இப்போ ஹம்சா ததியா, which means இந்த பாபா அஃபல பசனில் கொடுக்கும்போது அது Transitive வேர்பா இருந்தால் டபுள் டிரான்சிட்டிவாக மாறிடும். அல்ல ஃபைல் லாசிமா இருந்தால், முத்தத்தியா இருந்தால் டபுள் முத்தாத்தியா மாறிடும். லாசிமா இருந்தால் சிங்கிள், ஐ மீன் அது டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும்போது முத்தாத்தியா மாறிடும். நஸ்ல ஹாமிது மின செய்யாரத்தி. நஸ்ல ஹாமிது மின செய்யாரத்தி. Hamid got down from the car அல்லது அத்வாயிரத்தி, suitable from the flight. இப்போ அன்சல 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 அபு ஹாமிதின். அன்சல அபு ஹாமிதின், ஃபாதர் ஆஃப் ஹாமித். இறக்கி வச்சாங்க, இறக்குனாங்க ஹாமித். அன்சல, or you can say any முராக்கிப் can say, இல்லாட்டி பைலட், முராக்கிப் கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா சூப்பர்வைசர் அங்கே கூட யூஸ் பண்ணலாம். அன்சல அல் முராக்கிப் ஹாமிதன் மின தாயிரத்தி. ஸோ ஹாமிதை வந்து அந்த அல் உம்மால் அல் ஆமில் கூட ஆட் பண்ணலாம். அல் ஆமில் means the worker. The worker mean who works at the flight. Okay, அசாயிக் use பண்ணலாம், டிரைவர், பைலட். ஸோ எது சூட்டபிள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அன்சல முராக்கிப் ஹாமிது மின செய்யாரத்தி மின தாயிரத்தி. இங்கே நம்பர் 5, ضحிக்கல் வலது, ضحிக்க ஹாமிது, the boy laughed or Hamid laughed. அதஹக, ضحிக் வந்து அதுன்னா he someone made someone to laugh. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து சிரிக்க வைக்கிறது. அப்ப அதஹக்க ஹாமிதும் அல் வலத. அதஹக்க ஹாமிதும் அல் வலத. Hamid made the boy happy or laugh. Hamid வந்து அந்த ஒரு மாணவரை என்ன செய்யறாரு? அத்தாலிப கூட வச்சுக்கலாம். அதஹக்க ஹாமிதுன் அத்தாலிப. Hamid made the student happy. Made the student laugh.
பக்கா, பக்கா திஃப்லு, பக்கா ஹாமிதுன். ஹாமித் வெப்ட், கிரைட், அழுதார். அபுக ஹாமிதுன் வலத. Hamid made the boy to weep, boy to cry, அழ வச்சாரு. ஓகே, அப்போ இங்க பக்கா அல் பலது அல்ல பக்க திஃப்லு அல்ல பக்க ஹாமிதுன் here intransitive ஃபில் லாசிம். அபுக ஹாமிதுன் அத்திஃப்ல அபுக ஹாமிதுன் வலத சொல்லும்போது Transitive ஃபில் முத்தாத்தியா மாறிடுது. Hamid made the boy to cry. இப்பதான் பார்த்தோம். சமிய, he heard. சமிய ஹாமிதுன் அத்தர்ச, சமிய ஹாமிதுன் அத்தர்ச. ஓகே, சமிய ஹாமிதுன் அத்தர்ச, Hamid heard the lesson. أسمى حامد المدرس الدرس. Hamid made the teacher to listen the lesson. இந்த ஃபெயில் ஆல்ரெடி ஃபெயில் முத்தாத்தி. அப்புறம் அஸ்மா நீங்க ஹம்சா தாதியை ஆட் பண்ணா அஸ்மா மாறுது. அஸ்மா ஆட் ஆச்சுன்னா ரெண்டு ஃபெயில் மஃபூல் பிஹி கொடுக்கும். அஸ்மா ஹாமிதுன் அல் முதரிச அத்தர்ச. Hamid made the teacher to listen to the class, to the dars, இல்லையா? லெசன். ஹாமித் என்ன செஞ்சாரு? டீச்சரை வந்து கேட்க வச்சார்.